இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் நிதி ஆண்டிற்கான பாமகவின் நிழல் நிதிநிலை அறிக்கை இன்று வெளியிடப்பட்டது. இதில் வேளாண் துறையை சீர்படுத்தி நடவடிக்கை மேற்கொண்டால் அதன் மூலம் முப்பது லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்க முடியும் என்று பாமக தெரிவித்துள்ளது.
தமிழக அரசு ஆண்டுதோறும் நிதிநிலை அறிக்கை சட்டமன்றத்தில் தாக்கல் செய்வதைப் போல பாமகவும் நிழல் நிதிநிலை அறிக்கையை ஊடகங்கள் முன்பு ஆண்டுதோறும் வெளியிட்டு வருகிறது. அதன்படி பாமகவின் பதினேழாவது நிழல் நிதிநிலை அறிக்கையை அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் சென்னையில் இன்று வெளியிட்டார். இரண்டாயிரத்து பத்தொன்பது இருபதாம் நிதி ஆண்டுக்கான பாமகவின் நிழல் நிதிநிலை அறிக்கையில் இடம்பெற்றுள்ள சில முக்கிய அம்சங்களை தற்பொழுது பார்க்கலாம். வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள முப்பத்து ஐந்து லட்சம் குடும்பங்களுக்கு வேலைவாய்ப்பு உறுதி செய்ய சிறப்பு பணிக்குழுவை அமைக்க வேண்டும். வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவர்களுக்கு என தனி ஆணையம் அமைத்து வறுமையில் உள்ளவர்களுக்கு மாதம் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்க வேண்டும். வேலைவாய்ப்பு இல்லாத இளைஞர்களை பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள், தேர்ச்சி பெறாதவர்கள், பட்டம் பெற்றவர்கள், பட்டம் பெறாதவர்கள் என பிரித்து நிதி உதவி வழங்க வேண்டும். விவசாயிகளுக்கு மூலதன மானியமாக மத்திய அரசு அறிவித்துள்ள ஆறாயிரம் ரூபாய்க்கு பதில் ஆண்டுதோறும் பத்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டிற்குள் தமிழகத்தில் வலிமையான கட்டமைப்பை உருவாக்கும் நோக்கில் புதிய தொலைநோக்கு திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். பெண் குழந்தைகள் பதினெட்டு வயது பூர்த்தியாகும்போது அவர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிதி கிடைக்கும் வகையில் நலத்திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். வேளாண் துறையை சீர்திருத்தி நடவடிக்கை மேற்கொண்டால் அதன் மூலம் முப்பது லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்க முடியும். ஜி எஸ் டி வரி விதிப்பு திட்டம் நல்ல திட்டமாகவே இருந்தாலும் அது அவசர கதியில் செயல்படுத்தப்பட்டதால் பல ஆயிரக்கணக்கான சிறு குறு தொழிலாளர்கள் தொழிலை விட்டே செல்லும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அரசு ஊழியர் நலன், புதிய ஓய்வூதியம் ரத்து, ஆசிரியர்களுக்கான ஊதிய விகித முரண்பாடுகள் களைய நடவடிக்கைகள் மேற்கொள்வது அவசியம் என ராமதாஸ் தாக்கல் செய்த நிழல் நிதிநிலை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்து பத்தொன்பது இருபதாம் ஆண்டில் ஒரு டன் கரும்புக்கான கொள்முதல் விலை ரூபாய் ஐந்தாயிரத்து நூற்று இருபதாக நிர்ணயிக்கப்படும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ஒரு குவிண்டால் நெல்லுக்கான கொள்முதல் விலை இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினோரு ரூபாய் என நிர்ணயிக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிதிநிலை அறிக்கை தமிழக அரசுக்கு பயன்படும் என்பதால் அரசுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என ராமதாஸ் தெரிவித்தார்.